ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி இருபத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் என்ற உணர்வு எனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வத்தை உருவாக்குமானால் உங்கள் வீழ்ச்சி தவிர்க்க முடியாததே. இந்த மாயை மரணத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அபாயத்தை உணர்வதில்தான் முக்திக்கான ரகசியம் இருக்கிறது. இந்த அபாயம் தடுக்கப்படவில்லை என்றால் மறுபிறப்பு தவிர்க்க முடியாததாகும். இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் ஆன்மீக சாதனையில் மூழ்கி இருப்பீர்களானால் பின்னர் இந்த உலகமும் அதன் கவலைகளும் உங்களை பாதிக்காது. இந்த சத்தியத்திலிருந்து நீங்கள் வெகு தூரம் விலகி இருப்பதனால்தான் நீங்கள் கஷ்டப்பட்டு வலியை உணர்ந்து துன்பத்தை அனுபவிக்கிறீர்கள். சந்தையிலிருந்து சிறிது தொலைவில் இருக்கும்போது ஒருவர் ஒரு பெரிய தெளிவற்ற சலசலப்பை மட்டுமே கேட்கிறார். ஆனால் அதை நெருங்கி உள்ளே நடந்து சென்ற பின் ஒருவர் தனித்தனியான பேரங்கள் பேசப்படுவதை தெளிவாக வேறுபடுத்தி அறிய முடிகிறது. அதை போலவே பரமாத்மாவின் உண்மை நிலை உங்களுக்கு தெரியும் வரை உலகின் அமளிகளால் நீங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு திகைத்து போய்விடுகிறீர்கள். ஆனால் ஒரு முறை நீங்கள் ஆன்மீக சாதனையில் ஆழமாக இறங்கிவிட்டால் அனைத்தும் தெளிவாகி உண்மை நிலையை பற்றிய ஞானம் உங்களுக்குள்ளேயே விழித்துக் கொள்கிறது. அதுவரை நீங்கள் விவாதம், தகராறு மற்றும் படாடோப டாம்பீகம் ஆகியவற்றின் அர்த்தமற்ற கூச்சலில் சிக்கிக்கொண்டு தான் இருப்பீர்கள். எவரையும் வெறுப்பதையோ அவரை கண்டு பொறாமைப்படுவதையோ ஏன் அவரை பிடிக்காமல் இருப்பதையோ கூட தவிர்த்து விடுங்கள். உண்மையான சேவையின் மூலம் தன்னலமற்ற பிரேமையை கடைபிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.